இன்னைக்கு திமுகவுடைய ஆட்சியில் அவர்கள் சொல்ற ரெண்டே ரெண்டு விஷயம், ஒண்ணு மகளிர் ஆயிரம், இன்னொன்னு இலவச பேருந்து. இதை கடந்து அவர்களால வர முடியல. கொலை இல்லாத நாளே இல்லைன்னு சொல்லலாம்.
பொய் சொல்றாரு திரு edapadi palnisamy அவர்கள், பொய் சொல்றாரு, மாத்தி மாத்தி பேசுறாரு.
பார்த்து பேசுங்களா? ஆ யாருமா யாருங்க மாத்தி மாத்தி பேசுறா?
அதாவது அதிமுக ஆட்சியை காப்பாத்துனதே பாஜக தான்.
டிடிவி தினகரன் அவர்களும் நிறைய குழப்பங்கள் இருக்கு. அதெல்லாம் தெளிவா போயிட்டு இருக்காங்க அதிமுக. இல்ல சார்,
தன்மானத்தை பத்தி திரு edapadi palnisamy பேசலாமா அப்படின்லாம் கேட்டிருக்காரு இன்னைக்கு டிடிவி தினகரன்.
அவர் கேட்பாருங்க. அவர் எல்லாத்தையுமே அதிமுகங்கிற கட்சி நிலைத்திருக்க வேண்டும், அதற்கு சில முடிவுகளை நாம திட்டவட்டமாக எடுக்கணும்.
ஆரம்ப கட்டத்துல எந்த நிபந்தனையும் இல்லாம நான் வந்து அதிமுக இணைய தயார்னு சொன்னவங்க இன்னைக்கு மாத்தி பேச வேண்டிய காரணம் என்ன மேடம்?
மற்றதுக்கெல்லாம் எப்படி வந்து ஒரு முடிவு அதிரடியா ஜெயலலிதா அம்மா அவர்கள் எடுப்பாங்களோ அது மாதிரியான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஈர்ப்பு இன்னைக்கு இன்னைக்கு பாமர மக்களிடம் வந்துட்டு எல்லாத்தையுமே வந்து தட்டி தூக்கி அப்படியே லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு. அதனால
மேடம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
அதிமுக பொதுச் செயலாளர் edapadi palnisamy அவர்கள் இன்னைக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா சந்திக்க போறாரு, எப்படி பாக்குறீங்க?
அதாவது நேற்று பொதுக்கூட்டத்திலே தெளிவாக சொல்லிட்டாரு, அவர் வந்து கட்சி சம்பந்தமாக எதுக்காகவும் போகலை. இன்னைக்கு வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்களுக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைக்கிறதுக்காக பார்க்கறதா தான் தகவல் வந்திருக்கு. அதற்காகவும் மற்றும் டெல்லி போனது காலையில் குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை சந்தித்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. இதுதான் டெல்லி பயணத்தோட நோக்கம், இதுதான். இதை வந்து அப்படியே திரிச்சு இதுக்காக போகிறாங்க, கட்சிக்காக போகிறாங்கங்கிறது வந்து எதிராளிகளுடைய பரப்புரையாக இருந்துட்டு இருக்கு.
இல்ல போகும்போது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனாரு, அதாவது அதிமுக ஆட்சியை காப்பாத்துனதே பாஜக தான் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு தான் இன்னைக்கு விமர்சனம் ஏற்படுது, பெருசா போயிட்டு இருக்கு. முன்னாள் டிடிவி தினகரன்லாம் இன்னைக்கு விமர்சனம் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்படி மேடம் பா பாக்குறீங்க?
அவர் குறிப்பிட்டது வந்துங்க அந்த சூழ்நிலை, ஒரு மாநிலத்தில் இந்த மாதிரி தலைவர் மறைந்த பிறகு, முதல்வர் மறைந்த பிறகு ஒரு பிரச்சனை வருது, ஆட்சிக்கு வந்து ஏதாவது ஒரு வேறு விதமான ஒரு சூழல் உருவாகுது. அப்போ மத்தியில் உள்ளவங்க ஆதரவு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான். அதை ஓப்பனாக சொல்ல மத்தியில் பாஜக தான் இருந்துச்சு. அதை பாஜக நமக்கு செய்ததை நன்றியை மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி திருக்குறளை சொல்லி நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஏன்னா இதற்கு பின்னால் இதற்கு முன்னால் வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி இல்லை, பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி இல்லை. அப்போ
இல்ல அதுதான் கேட்குறாங்க. இப்ப நன்றி மறக்காதவரனா ஏன் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபியோட கூட்டணி வைக்கல?
அதை தான் விளக்கம் சொல்கிறேன். ஏன்னா அப்போ வந்து அன்றைய சூழ்நிலையில் அதிமுகவிற்கு எதிராக பேசக்கூடிய தலைவர்கள் பொறுப்பில் இருந்தாங்க. அந்த இடத்துல கட்சியா கூட்டணியா அப்படிங்கிற இடத்துல கட்சி தான் பெருசுங்கிற ஒரு முடிவு எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில அந்த மாதிரி ஒரு கூட்டணிக்கே அவர் போகலை. இப்போ வந்து நன்றல்லது மற அன்றே மறப்பது நன்றுன்னு சொல்லிட்டாரு, அவ்வளோதான். இதற்கு வந்து விளக்கம் இந்த திருக்குறளுக்குள்ள தான் அடங்கும்.
இப்போ வந்து நன்றியோட இருக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தியிருக்காரு. அதில் ஒன்றும் பெரிய தவறு கிடையாது. யதார்த்தமான ஒரு பேச்சாக தான் பார்க்கணுமே தவிர இதை வந்து எக்ஸாகரேட் பண்ணி இதை அதிகப்படுத்தி இது மாதிரி சொல்லிட்டாரு இது மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிற இடம் வந்து இப்போ இந்த கூட்டணியோட வலிமையை பொறுத்து கொள்ள முடியாமல் இருக்கிற நபர்கள் தான் இதை பெரிதாக்கி விமர்சிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு பிரச்சாரம் நூற்றி ஐம்பது தொகுதிக்கு மேலே தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்ட ஒரே கட்சியாக அதிமுக இருக்கு. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு ஒரு பெரிய ஒரு பிரச்ச பிரச்சாரம்னா பிரம்மாண்டமான பிரச்சாரமாக தான் பார்க்கணும். எல்லா இடத்துலையுமே திரள் திரளாக மக்கள் இருந்தாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்ட கட்சி அப்படிங்கும் போது இந்த கூட்டணி இருக்கும்போது இதை எதிர்கட்சிகள் பார்க்குறாங்க. எதிர்கட்சியாக இருக்க எதிர்கட்சினா இப்போதைக்கு திமுகவுக்கு அதிமுக எதிர்கட்சி இப்போ திமுக தான். அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கட்சிக்குள்ள குழப்பத்தை உருவாக்கணும், கட்சி பிளவுற்று இருக்கு, கட்சியில வந்து ஒற்றுமை இல்லை, அதனால கட்சி வந்து வலு இழந்து இருக்கு, இது மாதிரியான நரேட்டிவ் செட் பண்ணி இதையே வலியுறுத்தி இவங்களை வீக் பண்ணணும்னு நினைக்கிறாங்களே தவிர உண்மை அது கிடையாது. அதாவது ஒற்றை தலைமையை ஏற்றுக்கிட்டு இவங்க பணிகளை எல்லாம் செவனே செய்து வந்திருக்காங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு எதுன்னா இந்த பிரச்சாரம். அப்படித்தானே பார்க்கணும். ஒவ்வொரு தொகுதியிலையும் உள்ள நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்புல தான் எவ்வளவு பெரிய கூட்டங்கள் வந்து நடந்திருக்கு.
கண்டிப்பா
அதனால இங்க எந்த குழப்பமும் இல்லை. இப்ப எந்த குழப்பமும் இல்லாம இருக்குங்கிறத ஏத்துக்க முடியாம இருக்கு எதிர்த்தரப்பு. எப்படி இப்படி வந்து அவரால் வந்து
இல்ல, இது முழுக்க முழுக்க திமுகவுடைய செட்டிங் தான் சொல்றீங்களா அப்படி மேடம்?
நிச்சயமா நிச்சயமா ஒரு தனிப்பெரும் ஆளுமையாக திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் வருவார்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. அதுதான் முக்கியம். ஏன்னா அவர் வந்து முதல்வரான உடனே என்ன சொன்னாங்க, ஒரு வாரம் தாங்குவாரா ரெண்டு வாரம் தாங்குவாரா, எப்படி முதல்வராக இருக்க போறாருன்னு பார்த்துருவோங்கிற மாதிரி சொன்னாங்க. அது அப்படியே என்ன ஆனிச்சு, கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் இரண்டு மாதம் முழுவதுமாக சீரும் சிறப்புமாக. இப்ப திட்டங்கள் அப்படின்னு பார்த்து செப்பரேட் பண்ணாலே இன்னைக்கு இவங்க கொடுக்கக்கூடிய திட்டங்களுக்கும் அதிமுக காலத்தில் ஒரு திட்டங்களுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கு. கவர்னர் கையெழுத்து போடுவதற்கு முன்னதாகவே ஏழரை சதவீத இடஒதுக்கீட்டுக்கு கையெழுத்து போட்டுட்டாரு திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள். இப்போ அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி மக்களுக்காக இறங்கி அடிக்கிறது, நான் மக்களுக்காக தான் அப்படிங்கிறது வந்து மிக நிறைய இடங்கள்ல பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா மாற்றினதா இருக்கட்டும், பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்ததா இருக்கட்டும், இப்படி அந்த கால்நடை பூங்கா அமைச்சதா இருக்கட்டும், இப்போ அவர்களுடைய திட்டம் முழுவதுமாக அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு இது பண்ணதா இருக்கட்டும், நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம்.
கண்டிப்பா.
திட்டங்கள் அனைத்துமே வெகு வேகமாகவும் சிறப்பாகவும் நடந்த ஆட்சியாக இருந்தது திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி. இன்னைக்கு திமுகவுடைய ஆட்சியில் அவர்கள் சொல்ற ரெண்டே ரெண்டு விஷயம், ஒன்று மகளிர் ஆயிரம், இன்னொன்று இலவச பேருந்து. இதை கடந்து அவர்களால் வர முடியல. இது வாக்கு வங்கி அரசியலுக்காக போடப்பட்ட திட்டமாகத்தான் இருக்கே தவிர, இது தவிர துறை வாரியாக இப்போ வந்து ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் கொடுக்குறேன்னு சொல்லி அவங்களோட தேர்தல் வாக்குறுதி இருக்கு, அதை நிறைவேற்றினாங்களா? இல்லை. கல்வி கடன் தள்ளுபடியா இருக்கட்டும், அல்லது நீட் ரகசியம் தெரியும், முதல் கையெழுத்தே நாங்கள் நீட்டு தான் சொன்னாங்க, அதுக்கு இப்போதான் ஏற்றுக்கிறாரு. நாங்கள் வந்து நீட்டை வந்து இது பண்ணியிருக்கோங்கிறது நேற்று தான் முதல்வர் வந்து ஏற்றிருக்காரு.
இது மாதிரி நிறைய அவங்க கொடுத்த பொய் வாக்குறுதிகள் நிறைய இருக்கு. இப்ப இவர்களுக்கு பொய் வாக்குறுதிகளும் எதிர்ப்பலையும், அது டெய்லி ஒரு கொலை, கொலை இல்லாத ஒரு கொலை இல்லை, பல கொலை, கொலை இல்லாத நாளே இல்லைன்னு சொல்லலாம். சட்ட ஒழுங்கு சீர்கேடு நாள ஓடிட்டு இருந்தவங்களை வெட்டினது இன்னைக்கு மயிலாடுதுறை சம்பவத்தை கூட பார்க்கும்போது அதிர்ச்சியா இருக்கு. அப்ப ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமாக தமிழகத்தை இந்த ஆட்சியில மாத்திருக்காங்க. இப்ப அதிமுக வந்து நல்ல ஆட்சியும் பண்ணியிருக்காங்க, இப்ப பிரச்சாரமும் சிறப்பா பண்றாங்க. இப்ப அடுத்து மக்கள் மனசுல வந்து திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் முதல்வராக வரணுங்கிற எண்ணமும் வர தொடங்கிட்டு, இப்ப இதை எப்படி வந்து சீர்குலைக்கலாம் அப்படிங்கிற இடத்தை பா போகும்போது ஒரு குறுக்கு வழியாக எடுத்திருக்கிறது தான் இந்த கட்சி பிரச்சனை, இது இந்த பாஜக தான் இது பண்ணுது, இது மாதிரியான விஷயத்தெல்லாம் சொல்லி வந்து ஒரு கழகத்தை ஏற்படுத்தலாம்னு நினைக்கிறாங்க. அது செல்லாது, அது ஒருபோதும் செல்லாது. மக்கள் தெள்ள தெளிவா இருக்காங்க, யார் மக்களுக்காக இருந்தாங்க அப்படிங்கிற இடத்துல திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் நம்பர் ஒன்னா இருக்காங்க இன்னைக்கு.
இல்ல இப்ப இன்னைக்கு டிடிவி பிரஸ் மீட் தரும்போது கூட என்ன சொன்னாருன்னா, அன்னைக்கு வந்து திமுக வந்து அதாவது அதிமுக எதிராக ஒரு இது கொண்டு வரும்போது அப்போ வந்து ஓட்டுப்படி ஜெயிக்க வச்சது இதே அதிமுக எம்எல்ஏக்கள் தான். ஆனா அன்னைக்கு பிஜேபி ஏன் காப்பாத்தணும் அப்படின்லாம் கேள்வி வைக்கிறாருல்ல.
இல்ல, இப்ப டிடிவி தினகரன் அவர்கள் வந்து இப்ப இன்னைக்கு வந்து கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது வந்து கண்டிப்பாக அதிமுகவுடைய தொண்டர்களுக்காகவோ அதிமுகங்கிற கட்சிக்காகவோ கிடையாது. அதை மொதல் புரிஞ்சுக்கணும். அது எல்லாருமே புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர் வெளியில வந்து ஒரு தனியாக கட்சி தொடங்கி தனித்துவமா ஆகணும்னு நினைச்சு போயிட்டாரு. இன்றைக்கு வந்து பேசுறாங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல சுயலாபத்திற்காக சுயநலத்திற்காக பேசக்கூடிய கருத்துக்களாகத்தான் நாம் அதை பார்க்கணுமே தவிர,
இல்ல என்ன தேவை இருக்கு மேடம்? இப்ப திரு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசக்கூடிய தேவை என்ன இருக்கு?
இல்ல தேவை
டிடிவி தினகரனுக்கா இருக்கட்டும், ஓபிஎஸ் இருக்கட்டும், sasikala இருக்கட்டும்,
தேவை நிறைய இருக்குங்க. தேவை அவங்க தான் வெளிப்படையா சொல்றாங்களே, என்டிஏ கூட்டணியில நாங்க இருந்தோம், இவரை தான் முதலமைச்சர் அப்படிங்கும் போது எங்களால் இருக்க முடியலங்கிறதெல்லாமே ஒரு சப்பக்கட்டு. இவர்களுக்கு இவர்களுடைய பிரச்சனை இவர்களே தான், அதை விட்டுட்டு இவங்க அடுத்தவங்களையெல்லாம் பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருந்துக்கிறாங்க. ரெண்டாவது, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு சிறப்பாக செயல்படுது, இவ்வளவு ஒற்றுமையா செயல்படுது அப்படிங்கிறது அவர்களுக்கு ஒரு அந்த மன க கலக்கம் தான் இந்த மாதிரியான பேச்சு இப்ப பேட்டி கொடுக்கறது, நாங்க எம்எல்ஏக்கள் தான் எம்எல்ஏக்கள் தான் காரணமா இருந்தாங்கிறது இதெல்லாம்
அன்னைக்கு திமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு வந்து எம்எல்ஏக்கள் தான் ஆதரவு கொடுத்தாங்க, பிஜேபி இல்லை அப்படிங்கிறாரு.
அதற்கெல்லாம் ரைட்டுங்க. நீங்க அவர் சொன்ன ஒரு விஷயம் அப்படிங்கிறது இவங்க தான் முழுவதுமாவே காரணம்ங்கிறதெல்லாம் சொல்லலை. ஒன் ஆஃப் the ரீசனா மத்திய அரசும் நமக்கு சப்போர்ட் பண்ணுதுங்கிறத தான் குறிக்கணுமே தவிர எம்எல்ஏக்கள் இல்லாமலாம் நம்ம வந்துட்டோம்ல அங்க ஒன்றும் அவர் பேசலையே. நீங்க அதை புரிஞ்சுக்கணும். டிடிவி தினகரன் அவர்களுடைய பேச்சு வந்து ஒரு எப்பயுமே நான் ஒரு கரெக்டா பேசுனா நம்ம ஏத்துக்கலாம், உங்களுக்காக மட்டுமே பேசக்கூடாது. இப்ப எல்லாத்தையும் பார்த்து பேசணும்ல.
பொய் சொல்றாரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், பொய் சொல்றாரு, மாத்தி மாத்தி பேசுறாரு.
ஆ யாருமா யாருங்க மாத்தி மாத்தி பேசுறா? இது டிடிவி தினகரன் அவர்கள் பாஜகவோட கூட்டணியை வைக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தவரும் அவர் தான் முத முதல்ல சொன்னாரா இல்லையா? அதுக்கப்புறம் இப்ப இடையில வந்து எடப்பாடி கே பழனிசாமி அவர்களோட தலைமையை ஏற்பன்னு சொன்னவரும் அவர் தான். இப்ப திடீர்னு வந்து இவரை இவர் முதல்வர் வேட்பாளர்னா நாங்க வந்து இது பண்ண மாட்டோம்னு சொன்னவரும் இவர் தான். இவர் தான் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காரு. இவர்கிட்ட தான் நிறைய டிடிவி தினகரன் அவர்களும் நிறைய குழப்பங்கள் இருக்கு. அதெல்லாம் தெளிவா போயிட்டு இருக்காங்க அதிமுக. இவங்க என்ன பேசினாலும் எடுபட போறதில்ல. இவர்களுக்குள்ள எந்த சலசலப்பும் ஏற்படுத்தவும் முடியாது, இவங்களால ஏற்படுத்தவும் முடியாது. முயற்சித்தாலும் தோல்வியில தான் போய் முடியும்.
இல்ல, பல முறை சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், விடுபட்டவர்கள், அதாவது விலகி போனவர்கள் நான் திரும்ப நான் சேர்க்க மாட்டேன், அதுலயும் குறிப்பா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா போன்றவர்கள் நான் சேர்க்கவே மாட்டேன் அப்படிங்கிறாரு. திரும்ப திரும்ப அதிமுக இணை இணைன்னு சொல்றாங்களே, என்ன காரணம்?
அது வந்து நம்ம அவர்களுக்கான ஒரு இடம் அப்படிங்கிறது தேவைப்படுதுங்கிறதுக்காக முயற்சிக்கிறாங்க. இதெல்லாம் அவர்களுக்கான இடத்தை நோக்கிய பயணமாகத்தான் பார்க்க முடியுமே தவிர மக்களுக்கான அப்படிங்கிற இடம் அங்கே இல்லை. மக்களுக்கான அப்படிங்கிற இடமோ அல்லது கட்சிக்காக கட்சிக்காக நினைச்சிருந்தா அவங்க அலுவலகத்தை எல்லாம் எட்டி உதச்சிருக்க மாட்டாங்க. இதெல்லாம் வந்து திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் நேற்று கூட அலுவலகத்தை வந்து இந்த மாதிரி நடத்தினதெல்லாம் தவறுங்கிறத நேற்று மேடையில் கூட சொல்றதை நம்ம கேட்டோம். அப்போ தனக்காக அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் தான் அவங்க மேலும் மேலும் வந்து ஏற்றுக்குங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட்லேயே இருந்துக்கிட்டு இருக்காங்கங்கிறது தான் நம்ம பார்க்க முடியும். இதை வந்து எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தன்மானம் தான் முக்கியம், பதவிக்கு வரோம் வரல அப்படிங்கிறத விட எனக்கு தன்மானம் தான் முக்கியம் அப்படிங்கிற இடத்த சுட்டி காட்டுறாரு. திரு ஓபிஎஸ் அவர்கள் ரெட்டலை
தன்மானத்தை பத்தி திரு எடப்பாடி பழனிசாமி பேசலாமா அப்படின்லாம் கேட்டிருக்காரு இன்னைக்கு டிடிவி தினகரன்.
அவர் கேட்பாருங்க. அவர் எல்லாத்தையுமே நீங்கள் உங்களுக்கு தேவை அப்படிங்கும் போது நீங்கள் பேசியது வேறு மாதிரி இருந்துச்சு. மக்கள் தான் பார்த்துட்டு இருந்தாங்க, எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க. அவரோட தலைமையை ஏற்றுக்கொள்கிறேன்னு இப்போ என்ன ஒரு ரெண்டு மாதம் கூட இருக்காது, ஒன்றரை மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன், அப்போ தான் சொன்னார். அப்போ எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சுது. நீங்கள் இப்போ வந்து விளக்குறதெல்லாம் வந்து முன்னாடியே உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சு நீங்கள் அப்போ பேசுறீங்கன்னா அப்போ நீங்கள் யார்? உங்களுக்காக உங்களுக்காக உங்களுக்கு உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக, உங்களுக்கு ஒரு ஒரு நிலை ஏற்படுத்துவதற்காக என்ன வேணாலும் நீங்கள் எப்போ வேணாலும் பேசிகிட்டு இருப்பீங்க. அது எல்லாத்தையும் உங்களை சுற்றி உள்ளவங்க கேட்டுகிட்டே இருப்பாங்களா? அதெல்லாம் கிடையாதுல்ல.
விரக்தியில பேசுறாரு எப்படி மேடம்?
டிடிவி தினகரன் அவர்களா இருக்கலாம், விரக்தியில் பேசலாம், அது அவருடைய விருப்பம், அவர்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும். விரக்தியில பேசலாம். தனிப்பட்ட முறையில் வந்து அவருடைய மனநிலை அப்படிங்கிறது எப்படி, ஏன்னா இங்கே வந்து பிரச்சனையெல்லாம் உருவான பேங்க, பிரச்சனைகள் உருவாகும் போது அவர்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு வந்து ஓபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும், டிடிவி அவர்களாக இருக்கட்டும், சசிகலா மேடமாக இருக்கட்டும், இவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு ஒற்றுமையெல்லாம் அவங்க வந்து இல்லை. இவங்க இவங்களுக்கு அவங்க பிரச்சனை, அவங்களுக்கு இவங்க பிரச்சனை, இந்த மாதிரி தான் ஒரு சூழல் இருந்தது. இதையும் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் நம்ம பார்க்காம ஏன் சேர்த்துக்கல அப்படிங்கிற இடத்தெல்லாம் நீங்கள் எல்லாரும் பொதுவான மக்கள்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு விளக்கமாக தெரியணும். சேர்த்துக்காததுக்கு பல காரணங்கள் இருக்கும். ஏன்னா இவ்வளோ அரசியல் அனுபவம் உள்ள அறுபது ஆண்டுகளுக்கு மேலே அரசியல் இருக்கக்கூடிய ஒரு கிளை பொறுப்பிலிருந்து முதல் முதலமைச்சர் பொறுப்பு வரைக்கும் இருந்திருக்கக்கூடிய திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கு தெரியாதா வாக்கு வங்கியை குறித்தோ வாக்கு சதவீதத்தை எப்படி உயர்த்தணும்னா தெரியாதா என்ன?
அப்ப அவருக்குள்ள ஏதோ ஒரு திட்டமிடுதல் இருக்கு. திட்டமிடுதல் நம்ம கட்சியை வலுவாக எடுத்துட்டு போகணும், கட்சி நிலைச்சிருக்கணும், அதிமுகங்கிற கட்சி நிலைத்திருக்க வேண்டும், அதற்கு சில முடிவுகளை நாம திட்டவட்டமாக எடுக்கணும் அப்படிங்கிற இடத்துல அவர் இருக்காரு. அந்த இடத்த நாம எல்லாருமே புரிஞ்சுக்கணும்.
இல்ல, திரு sengottaiyan போன்றவர் என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக தொடர் தோல்வியை சந்திச்சுட்டு வருது, ஸோ இது வந்து அதிமுக விடுபட்டவர்கள் ஒன்றிணைஞ்சாதான் இதை முடியும், ஒரு சமூக வாக்கு நம்மகிட்ட மிஸ் ஆகுது அப்படின்லாம் சொல்லியிருக்காரு மேடம். அப்ப அது ஏற்றுக்கக்கூடியதானே இருக்கு எப்படி மேடம்?
இல்லைங்க, நீங்க சமூக வாக்கு மிஸ் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சூழ்நிலை மாறும் போது மாறக்கூடிய ஒன்று தாங்க. நீங்க அப்ப வந்து ஒரு சமூகத்திற்கு சமூகத்திற்காகத்தான் இருக்காங்கங்கிற மாதிரி பேனர் அப்புறம் எடுத்துட்டு போவாங்க. அப்புறம் இந்த சாதி தான் இருக்காங்க.
இல்லை, நீங்க ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இன்னைக்கு அமித்ஷா எதுக்கு பார்க்க போயிருக்கான்னு சொன்னதுக்கு நீங்க சொன்னீங்க இது மாதிரி தேவரையாவுக்கு ஒரு விழா எடுக்கணும் அப்படின்னு தான் சொன்னீங்க, பாரத ரத்னா விருது கொடுக்கணும், அதனால தான் நீங்க சந்திக்க போறேன்னு சொன்னீங்க.
விருது பாரத பாரத ரத்னா விருது.
அப்போ இதுவே ஒரு சமூக வாக்கை பெறுவது தானே, எப்படி எடுத்துக்கலாம் மேடம்?
இல்லை, நீங்க நம்ம எடுத்துக்கிறத பொறுத்து தான். நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே சமூக வாக்கு பெறுவதற்குன்னா இப்ப இவர் செஞ்சா அப்படி அவர் செஞ்சா அப்படிலாம் இல்லைங்க. பொதுவாக ஒரு நல்லெண்ணத்தோட பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்களுக்காக பாரத ரத்னா கிடைக்குங்கிறது ஒரு பொதுவான தலைவராகத்தான் அவரை நினைக்கிறோம். அதை சமூக வாக்குக்காக தான் அப்படிங்கிற பார்வை அப்படிங்கிறது வந்து அவரவர்கள் எப்படி எந்த விஷயத்தை எடுத்துக்கிறாங்களோ அதை பொறுத்து தான். இப்போ வந்து எந்த சமூகத்தினருடைய வாக்குகள் குறையுது அப்படின்னு சொல்றாங்களோ அந்த சமூகத்தினர் இன்னைக்கு திமு அதிமுகவில் மிக முக்கியமான பொறுப்புகள்லையும் இருக்காங்க. முன்னாள் அமைச்சர்களாக இருந்தவங்களும் உடன் இருக்காங்க. இன்னைக்கு அதிமுகவுடைய பொருளாளர் யாரு?
திண்டுக்கல் சீனிவாசன்.
ம் அவர் என்ன கம்யூனிட்டியை சேர்ந்தவர் உங்களுக்கே தெரியும். அப்போ அவராக இருக்கட்டும், திரு நத்தம் விஸ்வநாதன் அவர்களாக இருக்கட்டும், ஆர் பி உதயகுமார் அவர்களாக இருக்கட்டும், விஜயபாஸ்கர் அவர்களாக இருக்கட்டும், இப்படி இந்த பட்டியல் வந்து நீண்டுகிட்டே தான் போகுது. அப்படி இருக்கும்போது இந்த வாக்கு வங்கிக்காக இவங்க இருந்தாதான் இந்த வாக்கு வங்கி அப்படின்னு சொல்றதே வந்து சரியானதா படலை. இவ அதுவே இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். பொதுவாக ஒரு இடத்துல வந்து வித்தியாசம் வாக்கு வித்தியாசம் வருதுன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்த மட்டும் இதனால குறைஞ்சதுன்னு நாம எடுத்துக்கிறது தவறு இல்லை. அதனால இதுக்கும் அதுக்கெல்லாம் தொடர்பு இல்லை. ஒரு கட்சி இந்த கட்சியை வளர்ச்சியை நோக்கி எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறத நோக்கி பயணம் நடந்துகிட்டு இருக்கிறதா தான் நம்ம பார்க்கணும்.
ஆரம்ப கட்டத்துல எந்த நிபந்தனையும் இல்லாம நான் வந்து அதிமுக இணைய தயார்னு சொன்னவங்க இன்னைக்கு மாத்தி பேச வேண்டிய காரணம் என்ன மேடம்?
அவ அதான் அடுத்தடுத்த விரக்தியா இருக்கும். அது நீங்க வந்து அவங்களுக்கு வந்து எல்லா எல்லா விதத்துலையும் தான் வரணும் வரணும்னு முயற்சி செய்யறாங்கிறத நாமெல்லாம் நீங்கெல்லாம் சொல்றீங்க. இப்ப நாம வந்து அதை அப்படியே எடுத்துக்க கூடாதுங்க. அந்த இடத்தை நம்ம கவனமா பார்க்க வேண்டிய இடம் இருக்குல்ல. சேர்றதுக்கு முன்னால் எப்படி இருப்பாங்க, சேர்ந்ததுக்கு பிறகு அது எப்படி மாறும், அங்கே குரூப் பாலிடிக்ஸ் வருமா, அந்த குரூப் பாலிடிக்ஸ் வரும்போது ஏற்கனவே அங்கே இருக்கிறவங்க பார்த்த வேலைகளையும் அவங்க வந்து ஒரு குளறுபடி பண்ணுவது போல இருக்கும். இதெல்லாம் இருக்குல்ல. நீங்க ஒரு தலைமையா இருந்து முடிவெடுக்கும் போது வரக்கூடிய சிக்கல் அப்படிங்கிறத பேச்சுவார்த்தையிலெல்லாம் சொல்ல முடியாது.
கண்டிப்பா
அது எல்லாமே நடைமுறை சிக்கல்.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை பிரச்சனையே வருவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அந்த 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 நடைமுறை சிக்கல் அது எது வேணாலும் வரலாம்.
அப்படி
அது பிரச்சனைன்னு ஆயிட்டு என்ன பிரச்சனை வேணாலும் இருக்கலாம். அப்ப ஒரு கட்சி ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி, புரட்சி தலைவர் ஜெயலலிதா அவர்கள் அவ்வளோ உழைப்பை போட்டு அந்த கட்சியை வளர்த்தாங்க. அதுக்கு அடுத்தாற் போல திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருந்து இன்னைக்கு அந்த கட்சியை கொண்டுட்டு போகணுங்கிறத தான் அவருடைய இலக்காக வச்சிருக்காரே தவிர மற்றதுக்கெல்லாம் எப்படி வந்து ஒரு முடிவு அதிரடியா ஜெயலலிதா அம்மா அவர்கள் எடுப்பாங்களோ அது மாதிரியான ஒரு முடிவுகளை அவரும் எடுத்தாதான் அந்த கட்சியை அவர் கொண்டுட்டு போக முடியுங்கிறத நம்புறாரு அவர். அந்த அதிரடி முடிவுகளை வந்து ஏன் இதை பண்ணிருக்கலாம், ஏன் அதை பண்ணிருக்கலாம், ஏன் இப்படி பண்ணிருக்கலாம் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு வந்து அதோட அடுத்த விளைவுகள் அப்படிங்கிறதோட வேகம், அதோட வீரியம் தெரியாது. ஆனா ஒரு ஒரு அனுபவம் உள்ள ஒரு அரசியல் தலைவராக இருக்கக்கூடியவருக்கு நிச்சயமாக இது நடந்தா இதுக்கு அடுத்து என்ன மூவ் நடக்கும், அதுக்கு அடுத்து என்ன மூவ் நடக்குங்கிறது கண்டிப்பா தெரியும். அது தெரியும் போது இது குறித்து நம்ம பேசவே கூடாது. அது சிறப்பாக நூத்தி ஐம்பது தொகுதிகளில் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க, அவங்க தயாரா இருக்காங்க. இருநூத்தி பத்து தொகுதி கூட வெற்றி பெறுவோங்கிற ஒரு நம்பிக்கையோடு அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவுதான். இதுல வந்து மற்ற விஷயம் எதுவுமே வந்து இனிமே எடுபடுமா எடுபடாதாங்கிறது தெரியல. இப்ப வரைக்கும் அவங்களோட பணிகள் ஏதாவது தொய்வடைஞ்சிருக்கா?
கிடையாது.
ஏதாவது ஒரு இடத்துல எங்கேயாவது அவங்க தஞ்சாவூர் போனாங்க தானே, கூட்டத்தை பார்த்தீங்கல்ல. கம்யூனிஸ்ட் தொகுதின்னு சொல்ற திருத்துறைப்பூண்டியில என்ன கூட்டம் தெரியுமாங்க? திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில, அது என்னுடைய ஊர், அதனால சொல்றேன்.
உங்களுடைய ஒரு
ஆமா, நானே கண்ணால பார்த்ததுனால சொல்றேன். நடந்தே வந்தாங்க, வாகனத்துல கூட வரல. கிட்டத்தட்ட மூணு நாலு கிலோமீட்டர் நடந்து வந்த கிரௌடை நான் பார்த்தேன். ஆச்சரியமா இருந்தது. அப்ப ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஈர்ப்பு இருக்கு. திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஈர்ப்பு இன்னைக்கு இன்னைக்கு பாமர மக்களிடம் வந்துட்டு, இதை நீங்க பார்க்கணும். ஸோ இந்த பிளஸ் எல்லாம் மைனஸா மாத்தணுங்கிறதுக்காக இந்த மாதிரி விஷயத்தை எல்லாம் திமுக வந்து நரேட்டிவ் செய்து இது அது இப்படி அப்படி இவங்க வலுவா இல்லை, இதெல்லாம் எடுபட போறதில்ல. அவங்க ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க, நல்லா போயிட்டு இருக்கு. இதுல மேலும் மேலும் வந்து இதே பேசிட்டு இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நேர விரயமா தான் தெரியுது.
இல்லை மேடம், இப்போ அதிமுக உள்கட்சிக்குள்ளே இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கும் போது இதை சமாளிக்க முடியுமா மேடம்? இதை தாண்டி திமுக தான் பண்ணணுமா? ஏன்னா ஆல்ரெடி அதிமுக விலகி போனவங்களாம் இன்னைக்கு வந்து இவ்வளவு சுற்றுமா பண்றாங்க. அப்படிங்கும்போது இதை சமாளிப்பாரா முதல்ல?
அந்த அதுக்கான முழு தகுதியும் அவரிடம் இருக்குங்க. அதிலெல்லாம் நீங்க எதுவுமே நீங்கெல்லாம் சந்தேகமே பட வேண்டாம். ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் இன்னைக்கு அவர் சந்திக்கக்கூடியது ஒன்று இரண்டு கிடையாது. நிறைய பிரச்சனைகள், நிறைய வழக்குகள், நிறைய எல்லாத்தையுமே வந்து தட்டி தூக்கி அப்படியே லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு. அதனால அவர் ஒரு நல்ல ஒரு ஆளுமையாக இன்னைக்கு உருவெடுத்துட்டார். அதனால அவர் எல்லா பிரச்சனைகளையும் அவரால் சந்திச்சு அதை அதோட தீர்வை நோக்கி பயணிக்கக்கூடிய முழு ஆளுமையும் தகுதியும் உள்ளவராக இருக்கார் இன்னைக்கு.
மிக்க நன்றி மேடம்.
நன்றி, நன்றி.